இருப்பவல் திருப்புகழ் என்று தொடங்கக்கூடிய 242வது பாடல் திருத்தணிகை முருகனை பற்றியது. இருப்பவல், நாம் நீண்ட பயணமெல்லாம் அந்த காலகட்டத்தில் போகும்பொழுது கையில் அவல் கொண்டு போவோம் அல்லவா? நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் அப்படிதான் செய்தார்கள். அவலை சிறிது தண்ணியில் ஊற வைத்து சாப்பிட்டோம் என்றால் அது அரிசி போலவே உணவாக வயிற்றுக்கு நிறைவாக இருக்கும். அதனால் எப்பொழுதுமே பயணம் செல்லும் போதெல்லாம் அவலை எடுத்துக்கொண்டு போவது என்பது ஒரு முக்கியமான ஒரு பொருளாக இருந்தது. இருப்பவல் திருப்புகழ். உயிர் போகும் தொலையா வழிக்கு நாம் போகும்பொழுது நாம் எதை கொண்டு போக வேண்டுமாம்? திருப்புகழை கொண்டு போக வேண்டும் என்கிறார் அருணகிரியார். திருப்புகழை அவல் போன்று நமக்கு உதவியாக இருக்கும் என்றும் கூறுகிறார். விருப்போடு படிப்பவர், அப்படியாக இருக்கக்கூடிய அந்த திருப்புகழை ஆர்வத்துடன் படிப்பவர்களுடைய இடுக்கினை அரித்திடும். அது என்னென்னெல்லாம் செய்யும் என்றால் நமது துன்பங்களை எல்லாம் அறுத்து எரியுமாம் என்ற உண்மையை எனவோதும் எடுத்து சொல்கின்ற இசைத்தமிழ், நடத்தமிழ், இசைத்தமிழிலும் நாடக தமிழிலும் நமது தமிழில் முத்தமிழ் என்று சொல்வோம் அல்லவா? இயல், இசை, நாடகம் என்று இசைவடிவாக சொல்லும் தமிழை இசைத்தமிழ் என்றும், அதை நாடகமாக அந்த சொற்களை சேர்த்து இசையும் அமைத்து நாடகமாக வழங்கக்கூடிய தமிழை நாடகத்தை நாடகத்தமிழ் என்று கூறுவர். துறை விருப்புடன் இலக்கண இலக்கிய கவினாலும் இந்த திருப்புகழில் என்னென்னவெல்லாம் அருணகிரியார் பயன்படுத்தியிருக்கிறார் என்பதை இங்கு அழகாக கூறுகிறார். இசைத்தமிழ், நாடகத்தமிழ் என்றும், அகத்துறை பாக்கள் இலக்கணம் இலக்கியம் என்றும், கவி நாளும் கவிதைகள் நால்வகைப்படும் அல்லவா? அவை ஆசு, மதுரம், சித்திரம், வித்தாரம் என்பன. ஆசு என்பது எதுகை மோனையுடன் கூடியது. எதுகை மோனையுடன் என்றால் முதற் சொல்லில் முதல் எழுத்து எதுவோ அது அடுத்தடுத்த சொற்களில் எங்கு வேண்டுமானாலும் இடம்பெறலாம். அதுவே மோனை எனப்படும். இரண்டாவது எதுகை என்றால் அந்த இரண்டாவது எழுத்துக்கள் ஒன்றாக அமைவதாகும். அப்படி இந்த திருப்புகழை இயற்றியுள்ளார் அருணகிரியார். மதுரம் என்றால் அது மிகவும் இனிமை வாய்ந்ததாக இருக்கக்கூடிய கவிதை. சித்திரம் என்றால் கற்பனையும் அழகும் மிக்கது, கற்பனை நிறையாக இருக்கக்கூடிய அந்த ஒரு வகை கவிதை. வித்தாரம் என்றால் வர்ணனை மிகவும் மிக்கது, அதுவே வித்தாரம் எனப்படும். இதை போன்று நால்வகை கவிதைகளையும் அவர் திருப்புகழில் பயன்படுத்தியுள்ளார் அருணகிரியார். அதை தான் இங்கு சொல்கிறார், கவி நாளும் என்று. தரிப்பவர், உரைப்பவர், நினைப்பவர். தரிப்பவர் என்றால் உள்ளத்தில் அதை நினைப்பவர். தரிப்பவர் என்றால் உடுத்திக் கொள்வது என்ற அர்த்தம் அல்லவா? உள்ளத்தில் நாம் அதை தரித்து கொள்பவர்கள், உரைப்பவர்கள், நம் நன்றாக வாய்விட்டு உரைப்பவர்கள், நினைப்பவர்கள், திருப்புகழை நினைப்பவர்களுக்கு கூட என்னென்ன செய்கிறதாம் ஆகிய உன் அடியார்களை மிகவும் இவ்வுலகில் புகழாமல் மிக ஜகத்தலத்தினில், மிக மிக ஜக தலத்தினில், ஜகம் என்றால் உலகம், தலத்தினில் என்றால் அந்த உலகத்தில் மிகுமையான மிகவும் மிக ஜக தலத்தில் என்று பிரித்து பார்த்தோமேயானால் பொருள் புரியும். நவிற்றுதல் அறியாதே, மிகவும் இவ்வுலகில் புகழாமல் தனத்தினில் முகத்தினில் மனத்தினில் உழுக்கிடு லுருக்கிடும் சமர்த்திகள் மயக்கினில் விழலாமோ. தங்கள் தனங்களாலும் முகத்தினாலும் மனத்தினாலும் உருக்கச் செய்யும் சாமர்த்தியசாலிகளான அந்த பொது மகளிரின் மோக மயக்கத்தில் நான் விழலாமோ, விழக்கூடாது என்றபடி மேலும் கூறுகிறார். அவரேன் இங்கு விலைமாதர்களுடைய சாகசங்களை மாயா ஜாலங்களை எல்லாம் திரும்ப திரும்ப நமக்கு கூறுகிறார் என்றால், அவருடைய வாழ்க்கையில் அவர் விழுந்த ஒரு இடம் என்றால் அது பொது மகளிரின் அந்த வலையில்தான் அல்லவா? மக்கள் நாம் அனைவரும் எதில் எதிலெல்லாம் விழுகிறோம் என்றால் மண், பொன், பெண் என்ற மூன்றும் தான். மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை. பெண்ணாசையில் விழுந்ததினால் அவர் இங்கு அதை அழுத்தமாக ஒவ்வொரு பாட்டிலும் கூறுகிறார். கருப்புவில் வளைத்து, அதாவது இங்கே அவர் சிவபெருமானை கூறுகிறார், கரும்பு வில்லினை வளைத்து அணி மலர்களை தொடுத்து, மன்மதனின் கையில் இருக்கும் வில்லானது கரும்பினால் வளைக்கப்பட்டதாகும், கரும்பினால் உருவாக்கப்பட்டதும், கையில் இருக்கும் பானங்கள் எல்லாம் மலர்களால் உருவாக்கப்பட்டது. அந்த பானத்தை கொண்டு அவர் எய்ய இயல் களிப்புடன் ஒளித்தெய்த மதவேலை. அவர் சிவனுக்கு தெரியாமல் மறைந்திருந்து ஒளிந்திருந்து மிகச் செருக்குடன் அதை பானத்தை சிவபெருமானின் மீது செலுத்த கருத்தினில் நினைத்து அவன் நெருப்பெழ நுதற்படு கணக்கணி லெரித்தவர். தன் மனத்தினாலேயே நினைத்த மாத்திரத்திலேயே அந்த மன்மதனை நெற்றுக்கண்ணினால் சாம்பலாக்கும்படி எரித்தார் அல்லவா அந்த சிவபெருமான். அவரும் கைலாய பொறுப்பினில் இருப்பவர், கைலை மலையிலே வீற்றிருப்பவரும் பருப்பத உமைக்கொரு புறத்தினை அளித்தவர். அந்த பார்வதி தேவிக்கு தனது இடது புறத்தை தந்தவருமான பரமசிவன் தரு சேயே, தந்த அருளிய சேயே, சே என்றால் பிள்ளை அல்லவா, மகன். அப்படியாகப்பட்டிருக்கிற அந்த பரமசிவன் பெற்ற மகனே, புயற்பொழில் வயற்பதி நயப்படு திருத்தணி பொறுப்பினில் விருப்புரு பெருமாளே.
மேகங்கள் எல்லாம் தங்கும் சோலைகளும் வயல்களும் சூழ்ந்த ஊராகிய இனிமை வாய்ந்த திருத்தணி மலையில் விருப்பம் கொள்ளும் பெருமாளே, விருப்புறு பெருமாளே என்கிறார் அருணகிரியார்.
இருப்பவல் திருப்புகழ் விருப்பொடு படிப்பவர் இடுக்கினை யறுத்திடும் எனவோதும் எனவோதும் எனவோதும். இசைத்தமிழ் நடத்தமிழ் எனத்துறை விருப்புடன் இலக்கண இலக்கிய கவிநாலும் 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 தரிப்பவர் உரைப்பவர் நினைப்பவர் மிகச்சக தலத்தினில் நவிற்றுதல் அறியாதே அறியாதே அறியாதே. தனத்தினில் முகத்தினில் மனத்தினில் உருக்கிடு சமர்த்திகள் மயக்கினில் விழலாமோ விழலாமோ விழலாமோ. கருப்புவில் வளைத்தனி மலர்க்கணை தொடுத்தியல் களிப்புடனொளித்தெய்த மதவேலை மதவேலை மதவேலை. கருத்தினில் நினைத்தவ நெருப்பெழ நுதற்படு கனற்கணிலெரித்தவர் கயிலாய கயிலாய கயிலாய. பொறுப்பினில் இருப்பவர் பருப்பத உமைக்கொரு புறத்தினை அளித்தவர் தருசேயே தருசேயே தருசேயே. புயற்பொழில் வயற்பதி நயப்படு திருத்தணி பொறுப்பினில் விருப்புறு பெருமாளே பெருமாளே பெருமாளே.